இரண்டாவது நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது சகோதரி SARAH NAVAROJI அவர்கள். அவர் ரொம்ப வயசான அம்மா. கடைசி காலங்களில் அவர் எழுதின ஒரு புஸ்தகத்தை நாங்கள் அங்கே சென்னையில் வைத்து வெளியிட ஒரு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கு முன்னால் அவங்கள பார்க்கறதுக்கு, என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அங்கே போயிருந்தேன். அவர்களுக்கு அடிக்க அவர்களுக்கு ரொம்ப நினைவாற்றல் இல்லை. நம்ம பேசிக்கொண்டிருக்கும் போதே மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர்களை பார்க்க போனேன். அவர்களும் அவர்கள் சகோதரியும் இருந்தாங்க. அவருடைய மேல் அறை வீட்டில் அவங்களுடைய ரூமுக்கு என்னை அழைத்து கொண்டு போய் பேசினாங்க. கூட வந்து ஒரு பாஸ்டர் சொன்னார், நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் கீழே சர்ச்சில் தான் வச்சு பேசுவாங்க, இதுவரைக்கும் யாரும் அவருடைய ரூமுக்குள்ளே போனதே கிடையாது, உங்களை தான் முதல் முதல் அழைத்து கொண்டு போனாங்கன்னு பேசினாங்க. நான் அந்த அம்மாளுடைய முகத்தை பார்த்த பொழுது உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். அதுல முகத்தினுடைய சாதாரண பிரகாசத்தை தாண்டி ஒரு தேவ மகிமை வெளிப்படுகிறதை பார்த்தேன். அது பிரகாசமா இருக்குது, அப்படியே நட்சத்திரம் மாதிரி. இது எப்படி சாத்தியம்? நான் பார்த்துட்டே இருக்கிறேன். அந்த அம்மாள் ஜெபம் பண்ணி எனக்கு சில வார்த்தை சொன்னாங்க. அப்புறம் தம்பி, கர்த்தர் உங்களை எடுத்து பல தேசங்களுக்கு வல்லமையா பயன்படுத்த போறாங்க, என்னை பற்றி கர்த்தர் என்ன சொல்றாரு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் எனக்கு நேத்து நான் சொன்ன கதையெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் நம்ம எதுவும் தப்பா சொல்லிடக்கூடாது அப்படின்னு நானும் ஜெபம் பண்ணினேன். நான் பார்த்ததில் அப்ப தேவனுடைய பிரசன்னத்துல இருக்க இருக்க கர்த்தரும் நம்மும் நாமும் ஒன்றாக இணைய இணைய நம்முடைய முகத்துல தேவ பிரசன்னம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அது இன்னைக்கு உங்களுடைய முகங்கள்ல தெளிவாக தெரிகிறது. அது நீங்க சோப் போட்டதுனாலேயோ கழுவுனதுனாலேயோ பவுடர் போட்டதுனாலேயோ இல்லை, தேவன் உங்களை அபிஷேகித்ததுனாலே உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய மகிமை பெருக பெருக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிரகாசமாகி அக்னி ஜுவாலையாய் மாறி விடுவீர்கள். ஒரு நெருப்புக்குள்ள தூக்கி போட்டா எதையும் அது சூடாக்கிரும் அல்லது நெருப்பாக்கிரும் இல்ல. அதனால கர்த்தரோடு இணைந்து இருக்க இருக்க தேவனுடைய சுபாவம் சாயலும் அச்சடையாளங்களும் நம்மேல் விழ ஆரம்பித்து விடும்.